கண்டிப்பா இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் இதன் மூலமாக கண்டிப்பாக. காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நல்ல. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? அனைவரும் நலமாக இன்புற்று இருக்க ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நாம் அனலைஸ் பண்ணலாம். என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் எங்களுக்கு. ஸோ உங்களுக்கும் புதிய வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. சுபகிருது வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரனையும் தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்குதுங்க. ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் கலத்திரகாரனாகிய சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு நல்ல யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க என்ன யோசிச்சாலும் சரி, உங்களுடைய தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே நீங்க பூர்த்தி செஞ்சு கொள்ள முடியும். அதற்கேற்ப இன்னைக்கு பிளான் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல நாளா இன்னைக்கு மாத்திக்க முடியும். பல நாட்களாவே நடைபெறாத சில காரியங்கள் ரொம்ப நாளா ட்ரை பண்ணியும் என்னால முடியவே இல்லைங்க, இந்த காரியமெல்லாம் என்னால நடத்தவே முடியல, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், வெவ்வேறு வகையில ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்னு நீங்க சலிச்சு போய் விட்டு போன காரியங்களை கூட இன்னைக்கு நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு லிஸ்ட் போடுங்க, எந்தெந்த காரியங்கள் உங்களால பண்ண முடியலன்ட்டு எல்லா காரியத்தையும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க லிஸ்ட்ல இருக்கிற எல்லா காரியத்தையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. குறிப்பா தொழில் அமோகமா இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வசந்த காலம்னு சொல்லலாங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் இன்றைய தினம் காணப்படும். வெற்றிகள் அதிகமாக உங்களது தொழிலில் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் குரு பார்வை பெறுகிறதுனால தொழில் மிகச்சிறந்த நல்ல நிலையை நோக்கி செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் வெளிநாடு சம்பந்தமான தொழில் அபிவிருத்தி கூட செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. நாடு மாற்றம் செய்யக்கூடிய சிந்தனை கூட உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்க மிகச்சிறந்த நல்ல நிலையை அடைய முடியுங்க. எக்ஸ்போர்ட் பண்ணக்கூட யோசிப்பீங்க. அந்த மாதிரி உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்க அமைச்சிக்க முயற்சி செய்வீங்க. இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எந்த விதமான சாக்கு போக்கும் இல்லாம திருமண முயற்சிகளை இப்போ முடுக்கி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வரன்கள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்பொழுது உங்களை வேணான்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போனவங்க கூட, உங்களை உங்களை உங்க வரனை வந்து வேணான்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு வேற வரன் பார்க்க போனவங்க கூட இப்பொழுது உங்க வாசக்கதவை தேடி வந்து, ஏங்க இப்போ நேரம் நல்லா இருக்குது, இப்போ பண்ணிக்கலாமான்ற மாதிரி உங்ககிட்ட சம்பந்தம் பேச வருவாங்க. எனவே வாயிற்கதவை வந்து இன்றைய தினம் சில வரன்கள் வந்து தட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு திருமண வாழ்க்கையில் அமையும். திருமண சம்பந்தப்பட்ட உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மீட் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது ஃபியூச்சருக்கான உங்களது வாழ்க்கை துணையை இன்றைய தினம் நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வீட்டை இடம் மாத்துறது அல்லது உங்களது இங்க இருக்கக்கூடிய இடத்தை இடம் மாத்துறது கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சாலும் இன்றைய தினம் நீங்கள் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா வளைவுகள் ஏதாவது இருந்ததுன்னா, டேர்னிங்ல இருந்ததுன்னா கண்டிப்பா கவனமா இருங்க. நீங்க ரொம்ப கரெக்டா லெஃப்ட்ல தான் போவீங்க, கரெக்டா ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் போவீங்க. ஆனா வேற யாரோடைய கவனக்குறைவுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்களை மட்டும் கவனமா இருங்க வண்டி ஓட்டும் போது. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான நாளா அமையுங்க. தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பண பரிவர்த்தனைகளுக்கு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் இருக்கிறவங்களோட நீங்க நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க சூப்பரான சில வித்தியாசமான ஏதாவது ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்க காதல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுங்க. உங்க காதலை யாராலுமே பிரிக்க முடியாதுங்கிற ஒரு நிலை இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது மனம் கவர்ந்த காதலர், அதாவது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிளான் எதுவாக இருந்தாலும் சரி அதை சம்மதிக்க வைக்கிறது, உங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உங்க வாழ்க்கை துணையோ அல்லது மனம் கவர்ந்த காதலரையோ சம்மதிக்க வைக்கிறதுக்கு, சமாதானம் செய்யறதுக்கு நீங்க கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அமையுங்க. இன்றைய தினம் நீங்க உண்மையிலேயே சிறப்பாக உங்களது வேலைகளில் பலன்கள் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு மற்றவர்களுடைய யோசனைகளை கேட்டு செயல்படுறது உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. ஒரு சிறந்த எக்ஸ்பர்ட் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சில எக்ஸ்பர்ட்ஸை நீங்க உங்களுடைய காரியங்களுக்கோ அல்லது உங்களது வாழ்க்கை பிரச்சனைகளுக்கோ நீங்கள் அணுகுங்கள், ஆலோசனை கேளுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் இன்னைக்கு உங்களையும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஆசீர்வதிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இதனால் உங்களது திருமண வாழ்வு, இல்லற வாழ்வு மேலும் சிறப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். இன்னைக்கு புதிதாக பெண் தேடு வரன் தேடுபவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்னைக்கு உங்களுடைய வருங்கால ஒய்ஃபையோ இல்லை ஹஸ்பண்டையோ இன்னைக்கு நீங்க மீட் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆரஞ்சு கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. கோல்டு கலரையும் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் த்ரீ, மூணாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க.
நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நம்ம போட்ட உடனே மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடுறதுனால நீங்கள் நம்ம வீடியோ மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு புதிய தேடல் இருக்குங்க. எதையாவது ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்க ஆர்வமாக தேடக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பா ஆராய்ச்சி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. புதிய தேடல் ஏற்படக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பெறும். மாணவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வி முன்னேற்றம் உண்டுங்க. கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உங்களது கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன்கள் உண்டுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையான மக்களின் அறிமுகங்கள் கிடைக்குங்க. வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய சில மக்களுடைய அனுபவ அறிவு அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சில மு நுட்பமான விஷயங்களை உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். சில நுட்பமான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை புரிந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஏற்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புத்துணர்ச்சி மனசுல பிறக்குங்க. ஒரு அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையும். இருந்தாலும் யாருடனும் வாக்குவாதங்களை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்துறது நல்லதுங்க. குறிப்பா குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களோட இன்னைக்கு எந்த விதமான விஷயங்களையும் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது, பேச்சுகளில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்க சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நமக்கு அருமையாக ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள நமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இத்தருணத்தில் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடன் இணைந்திருங்கள். கண்டிப்பாக நமது ராசி பலன் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து காண முடியும். இன்றைய தினத்துல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு ஒரு என்கரேஜ் அமையும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.